Hi friends, welcome back to Momzlife. இன்னைக்கு நாங்கள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலியாக நாங்கள் வந்து இங்கே அவுட்டிங் வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை theevuthidal பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் போய் நாங்கள் டிக்கெட் வாங்கிக்கிறோம். இந்த டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா, பெரியவங்களுக்கு நாற்பது ரூபா. இப்போ உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். எனக்கு உள்ள நுழைஞ்சதுமே அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய கடைங்க இருக்கு. அப்புறம் பசங்களும் என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களும் இங்கே நிறையவே இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்ததும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பைக் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூணு ரவுண்டுக்கே நூறுரூபா சொன்னாங்க. அது வந்து எனக்கு சரியா படலை. ஒரு பத்து ரவுண்டாவது அடிச்சா நல்லா இருக்கும்ல, அதனால என் பசங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விஆர் கேம்ஸ் இருந்தது. அவனுங்க நான் இதை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டாங்க. இங்கே சின்ன பசங்களுக்கு வந்து அழகாக இந்த மாதிரி பீன் பேக் போட்டிருந்தாங்க. பெரிய பசங்க நின்றுட்டே வந்து அந்த கேம் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு நடுவில் நிறைய ஃபுட் ஸ்டாலும் இருந்தது. கரும்பு ஜூஸு, அப்புறம் பாப்கார்ன், ஐஸ்கிரீம், அப்புறம் சாட் ஐட்டம்ஸ், டெல்லி அப்பளோன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. சாப்பாடு பிரியர்களுக்கு செம்மையான ஒரு இடம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேய் வீடு. இங்க பேய்ங்க வந்து குட்டி குட்டி பேய்ங்க நிக்கிறாங்க. அப்புறம் அடுத்தது இது பாத்தீங்கன்னா இந்த சயின்ஸ் ஷோ. இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒருத்தருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. ஆனா உண்மையிலேயே இது வந்து ரொம்ப ஒரு ஒர்த்தான இடம்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் இது மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இதோ இந்த இது, இன்னும் இந்த பசில்ஸ், இந்த கயிறை வந்து அப்படியே எப்படி நம்ம வந்து இது பண்றது, எடுக்கிறது. அப்புறம் இந்த வந்து கண்ணாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இதில் வந்து நம்மளை வந்து ஹைட்டாக காட்டுது, ஒரு இதில் குண்டாக காட்டுது. அந்த மாதிரி எல்லாம் பசங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருந்தது. இங்கே நின்று நான் அப்துல் கலாம் சார் பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு என் பையன் எடுத்துக்கிட்டான். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஷேடோ, நிறைய ஷேடோ வருது. நம்ம நார்மலாக ஒரு ஷேடோ தான் பார்த்துருப்போம், நிறைய ஷேடோஸ் வந்தது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் செக் பண்ணிக்கலாம். வெயிட்டுங்கிறது நம்ம ஏர்த்தில் மட்டும் இல்லை, இந்த பிளானட்ஸில் எல்லா பிளானட்ஸ்லேயும் நம்ம வெயிட் எவ்வளோ இருக்குன்னு காட்டுது. அப்புறம் இங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள். அப்புறம் நிறைய ஷோ இருக்குது, மேஜிக் ஷோ எல்லாமே இருந்தது. அப்புறம் இங்கே வந்து ஒரு ஃப்ளைட் நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் இதுக்குள்ள நாங்கள் வந்து போகல. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்பிங் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய கடைங்க இருக்குது. அதாவது ரொம்ப விலை அப்படியெல்லாம் இல்லைங்க, ஒரு சரியான விலையில தான் இருந்தது எல்லாமே. அப்புறம் எனக்கும் என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச இடம் இந்த ராட்னங்க இருக்கிற இடம். நாங்கள் இங்கே அப்படியே எல்லாருமே வந்து வந்துட்டோம். ஒரே ஜாலியாகிடுச்சு. அப்புறம் எங்கள் குட்டி பாப்பா வந்து இந்த ட்ரெயினை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அதனால நாங்கள் எல்லாருமே இந்த ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டோம். இங்கே என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பசங்க, ரொம்ப குட்டி பசங்கள்ல இருந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தைங்கள்ல இருந்து ஒரு பத்து வயசு குழந்தைங்கள வரைக்கும், அப்புறம் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான ரைட்ஸ் வந்து இங்கே ஒரே இடத்துல இருக்கு. யாருக்கு எது வேணுமோ அதை நம்ம வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எது நம்ம ஏறுறோமோ அதுக்கு மட்டும் நம்ம வந்து பே பண்ணி இதில் போய்க்கலாம். அதுதான் இங்கே இருக்கிற ஒரு விஷயம். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒவ்வொரு விலை இருக்கு. சில இதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய் இருக்கு, சில இதுக்கு எண்பது ரூபாய், சில இது வந்து நூறு ரூபாய் ரைட்ஸ். பெரியவங்களதெல்லாம் ஒரு நூறு ரூபாய் அந்த மாதிரி வருது.
நிறைய ஏகப்பட்ட ரைட்ஸ் இருந்ததுங்க. என்ன இந்த சென்னையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது சில இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் தூரமாக போக முடியாதவங்களுக்கு இது உண்மையிலேயே இது ஒரு சூப்பரான பிளேஸ். இங்கே நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் நாங்கள் வந்து ஜெயண்ட் வீல்ல இப்போ வந்து நான் போய்கிட்டு இருக்கேன். மேலேருந்து யாருக்கு வந்து ஹைட் வந்து பயம் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹைட்டில் போயிட்டு இதை வந்து பாருங்கள். சில விஷயங்கள் நம்ம ஹைட்லேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்க்க அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே கவுத்து போடுறாங்க. இதில் எப்படி தான் ஏறாங்கன்னு தெரியல, எனக்கே பயமாக இருந்தது, நான் போகல. அப்புறம் அடுத்தது வந்து இது டெத் வெல், இந்த மரணக்கிணறுன்னு போட்டிருந்தது. இந்த மரணக்கிணறுக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா இங்கே ஒரு ஆள் பைக் ஓட்டிக்கிட்டே வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு ஏறு வரா மேலே ஜொங்கன்னு ஏறி அப்படியே கண்ணு இமைக்கிறதுக்குள்ள அப்படியே ஜொங்கன்னு அப்படியே ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நூறுரூபா தாராளமாக கொடுக்கலாம். அவங்க எவ்வளோ அவங்க சாகசம் பண்ணுறாங்க, அவங்க உயிரை பணையம் வச்சு அவங்க ஃபேமிலிக்காக பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்குள்ளே ஒரு பொண்ணு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொண்ணு வந்துட்டு அது கட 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 கடன்னு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஒவ்வொருத்தராக தான் சுற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நாலஞ்சு பேர் இறங்கிட்டாங்க. இது பாருங்க, ஒரே லைன்ல நாலு பேர் போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காரும் அப்படியே ஓட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து டிராஃபிக் ஆகிடும் போல, அந்த அளவுக்கு நிறைய வண்டிங்க ஓட ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படியே ஸ்டன் ஆகிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நிறைய வண்டிங்க ஓட ஓட நம்ம நிற்கிற இடமும் கொஞ்சம் குடுகுடுன்னு ஆடுது. அது கொஞ்சம் எனக்கு பயமா இருந்தது. நான் என் பையன் பயந்துட போறான்னு அவன் கையை இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் நல்லா ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். இந்த மாதிரி சாகசம் எல்லாம் சர்க்கஸ்ல தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து என் பசங்க வந்து எதுனா வாங்கித்தாங்கன்னு கேட்டாங்க. இங்கே கடைசியாக வரும்போது இந்த மாதிரி லேசர் லைட் கிடச்சிது. சரி, அதை வாங்கி கொடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரிப்பப்ளிக் டேக்காக இங்கே சென்ட்ரல் எல்லாம் ஃபுல்லாக லைட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக இருந்தது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.